போட்டுக்க போட்டுக்க. இந்த டீமா? எந்த டீம்ல தம்பி?
நான் மதர் இந்தியா கேப்டன் விழாமாடைக்கு வாங்கணும்.
இந்த பக்கம் கை ஆட்டினியா? ஆ, அந்த டீம் தான்.
First point by Blue Bird.
Knock out. ஒரு ஆள் நாக் அவுட்.
ஏய், இந்த கல்லு ஏன்டா? ஃப்ரீ ஃபயரை பத்தி நல்லா வீடியோ போடுறதுனால உனக்கு எல்லாம் ஃப்ரீயா கொடுக்குறாங்க.
அந்த கல்லு கோஆபரேஷன் கண்டு.
ஏய், எந்த
ஏய் இரு இரு, நீ இருக்கிறதுனால தான் இது நடக்குது.
ஏய் கையறா நீ மச்சான், இப்பெல்லாம் பண்ணக்கூடாது மச்சான். டேய் மச்சான் பேச.
நான் செவன் ஸ்டீலர்ஸ் கேப்டன் விழாமாடைக்கு வாங்கணும். அப்படியா?
ஏய் தொட தெரியுதுடா, மூடுறா.
அருமையான டேக்கிள். Raider out.
பிள்ளைங்களாம் இருக்குதுடா, ஏன்டா இப்படி பண்ற? சரி சரி விடு, சரி விடு, சரி அடிச்சு போடுவேன் உட்காரு.
ஏய் கையெடு. வீடு இப்ப தறி ஓட்டுறப்ப தறி ஓட்டுறியா?
ஆ ஆ போய்
அருமை அருமை solo tackle.
போடா போய் தறி ஓட்டலாம்.
Jersey number eight.
ஆ ஒரே நாள் ரெண்டு லட்ச ரூபாய் கண்ணை கட்டி விடுவேன்.
ஏய் நீ ஒரு நாள் டேய் டேய் நீ உட்காரு.
வாந்தி வர வச்சிருவேன் அஞ்சு நிமிஷத்துல.
கொஞ்ச நேரம் தின்ன சோறுல வெளியே வந்துரும். யாருக்கு? எனக்கா?
நீ சிரிக்காத, எனக்கு பயமா இருக்குது. வேலை கம்மியா இருக்குடா. இந்நேரத்துல போய் தறி வாட்டுறதுன்னா என்ன?
கொசு.
ஏய் இவன் எதுக்குடா கூப்பிட்டு நீங்க குஞ்சாண்டி விட்டுக்கிட்டு? ஏ அவன் அடிக்கிறதுனா
அருமையான டேக்கிள், அருமையான டேக்கிள். இரண்டாவது டேக்கிளாக நிகழ்த்தியுள்ளார்.
நான் மதர் இந்தியா கேப்டன் முதலிருந்தே கூப்பிட்டுக்கிறேண்ணா, விழாமாடைக்கு வாங்கணும்.
அந்த அரிப்பையனை போய் என்னோட தொப்பி
நந்து
ஆடுறா மாதிரி.
நான் அங்க சாவறான் பாரு.
அப்படியே விழாமாடைக்கு வாங்க நந்து.
ஆ போய் வாங்கிட்டு வா. வாங்கிட்டு வந்தா கொடுக்கணும், இல்லைன்னா வெட்டியே போடுவேன்.
டேய் அவனை அடிச்சு மண்டைகள்லாம் ஓட ஊர் பக்கம் வரட்டும் போட்டு தள்ளிடலாம்.
First half first time out.
அருமையான tackle.
சேர் போட்டு உக்காந்தா இங்க வந்து எங்களோட உக்காந்துட்டு
சாமி அகாடமி சேலம் சி அணியினரும் கோபி பிரெண்ட் அணியினரும் வெயிட் போட்டு செக் பண்ணிக்கோங்க. கூப்பிட்டனுமே கிரவுண்டுக்கு வந்துடணும்.
Raider out.
Seven stealers captain விழா மேடைக்கு வாங்கப்பா. செவன் ஸ்டீலர்ஸ் கேப்டன் எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
All out by Blue Bird.
ஏய் கண்ணாடி பல்லுக்கு இருக்குது. டேய்
Junior S T K பத்து புள்ளிகளும் Blue Bird
Half time coach change.
Blue Bird மூன்று புள்ளிகளும்.
சி அணியினரும் கோபி ஃப்ரெண்ட்ஸ் அணியினரும் வெயிட் செக் பண்ணிக்கோங்க. கூப்பிட்டனுமே வந்துடணும்.
ஏன் உன் தம்பி அடிக்கல பாக்கலையா?
டேய் இவன் வெளியே வந்தா போட்டு வரோம்.
உன் தம்பிய உன் தம்பியை படிச்சியா? அப்ப பார்த்தேன்.
சும்மா இல்லையா, சும்மா வாய் யாரு அந்த போண்டா கோழி கொசு நெஞ்ச கறிக்குது கொசு.
புரியல.
இது கூட
Time out by Junior S T K.
Time out junior S T K. Sami academy Salem Subha ரெண்டு டீமும் கூப்பிட்டனுமே உள்ள வந்துருங்க. தில் பாய் ஜெய்ஹிந்த் ரெண்டு டீமும் கூப்பிட்டனுமே உள்ள வந்துருங்க. அதனை தொடர்ந்து எஸ்ஆர்எம் டிரான்ஸ்போர்ட் அணியினரும் ஏபிஜே ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அருமையான டேக்கிள், அருமையான ப்ளூ பேர்ட் மூன்று புள்ளிகளும் ஜூனியர் எஸ்டிகே பதி
தில் பாய் ஜெய்ஹிந்த் அணியினர் தங்களுடைய உடல் எடை சரிபார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுவே உங்களுக்கு இரண்டாம் அழைப்பு.
Junior S T K.
Time out.
அண்ணா தானே வேடிக்கை பார்க்குறான். நான் சென்டர்ல உம்முன்னு நின்னுட்டு ஏன்டா கத்துறான்? ஒரு மாதிரிமா கத்துறான்.
தம்பி டே சப்ஸ்டியூட்ல வந்து உட்காருங்க.
Last three minutes, last three minutes, கடைசி
லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம் மட்டுமே. அவுட் ஆஃப் பிளேயர்ல அப்படியே உட்காருங்கடா டேய், சேர்ல டேய். டீம் கோச் மட்டும் நில்லுங்க, மித்தவங்களா வெளியே நில்லுங்க அப்படியே. இன்னும் ரெண்டு ரவுண்டு தான், அதுக்கப்புறம் மேட்ச் முடிஞ்சிட்டு திருப்பி காலையில ஆறு மணிக்கு தான். இதனைத் தொடர்ந்து சாமி அகாடமி சேலம் சி அணியினரும் கோபி பிரின்ஸ் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ரவுண்டு முடிஞ்ச கூப்பிடுவோம், கிரவுண்டுக்கு வந்துருங்க.
லாஸ்ட் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடங்கள். நேரத்தை கழித்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள் junior S T K.
Sami academy Salem Gopi friends இந்த மேட்ச் முடிஞ்ச கூப்பிடுவோம், ரெண்டு டீமும் கரெக்டா கிரவுண்டுக்கு வந்துருங்க. அதனைத் தொடர்ந்து தில் பாய்ஸ் ஜெய்ஹிந்த் அந்த ரெண்டு டீமும் வெயிட் போட்டு கரெக்டா ரெடியா இருந்துக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மேட்சுக்கு அப்புறம் திருப்பி காலையில தான் மேட்ச், காலையில ஆறு மணிக்கு.
Last one minute, கடைசி ஒரு நிமிடம்.
மிஸ்டர் மிராக்கல் அணியின் கேப்டன், மிஸ்டர் மிராக்கல் அணியின் கேப்டன் எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். Mister miracle.
Blue birds ஆறு புள்ளிகளும் ஜூனியர் எஸ்டிகே பதினாலு.